பக்கம் பார்த்தா சிரித்த முகம், கோபமா இருக்கிற முகம்.
சிரித்த முகம், ஒரு பக்கம் கோபமாக இருக்கும். ஆமாம், கோபமாக இருக்கும்போது அம்பாள் சாந்தப்படுத்தும் போது அம்பாள் சாந்தமாயிரா, சிரிச்ச முகமாயிராத அனுகிரக புராண ஐதீகம்.
சரிங்க சரி. ரொம்ப வணக்கம் GO TEMPLE viewers. இன்னைக்கு நாம் தரிசிக்க இருக்கிற திருத்தலம் ரொம்ப அற்புதமான திருத்தலம். THIRUMEEYACHUR அருள்மிகு ஸ்ரீ LALITHAMBIGAI சமேத ஸ்ரீ meganathaswamy திருக்கோயில் தான் இன்னைக்கு நாம தரிசிக்க இருக்கிறோம். பல சிறப்புகள் இருக்கு இந்த திருத்தலத்துக்கு. Lalitha Sahasranamam இங்கே தான் உருவானது. சூரியன் வழிபட்ட திருத்தலம். ஞானசம்பந்தர் பெருமானால் பாடல் பெற்ற திருத்தலம். இப்படி பல சிறப்புகள் இந்த திருத்தலத்துக்கு இருந்தாலும் கோஷ்டத்தில் சேத்திரபுராணேஸ்வரர்னு ஒரு அற்புதமான அதிசயமிக்க சிற்பம் ஒன்று இருக்கு. இந்த சிற்பத்தை நீங்கள் பார்க்கணுன்னா அம்பாள் வந்து ஒரு சைடில் பார்த்தோம்னா கோமாவும், அதே அப்படியே இப்படி வந்து இன்னொரு கோணத்தில் பார்த்தோம்னா சந்தோஷமாகவும் இருக்கிற இந்த சிற்பத்தை பற்றி இப்போ பார்ப்போம்.
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரः பிரச்சோதயாத். உமாமகேஸ்வராய நமः. பார்வதி பரமேஸ்வராய நமः. ஓம் க்ஷேத்திரபுராணேஸ்வராய உமாமகேஸ்வராய நமः. பரமேஸ்வரனால சூரிய பகவானுக்கு சாபம் ஏற்பட்டு அந்த சாபம் நிவர்த்தியாகவும் பொருட்டாக பரமேஸ்வரன் வந்து சூரிய பகவான் 7 மாத காலம் ஈஸ்வரனை வழிபடுறார். இப்போ வழிபடப்படும் பொழுது சுவாமி அம்பாளவாதி ஏகாந்தமானது களையப்பட்டு அவருக்கு மீண்டும் சாபத்தை அனுகிரகம் பண்றாராம் சூரிய பகவானுக்கு. அப்போ பரமேஸ்வரன் வந்து சூரிய பகவானுக்கு சாபம் கொடுக்கும்பொழுது தன்னுடைய பக்கத்தில் இருந்த தாயார் வந்து, ஈஸ்வரா, ஒரு தடவை சாபம் கொடுத்த அந்த சூரிய பகவானுக்கு லோகமே சுபிட்சம் இல்லாமல் லோகமே இருள்மயமா இருக்கு, நீனும் சாபம் கொடுத்தேன்னா லோகமே இருண்ட மயமா போயிடும், லோகத்துல ஜீவராசிகளாமும் கஷ்டப்படுவா அப்படிங்கிறாராம். அதன் பிரகாரம் பரமேஸ்வரன் அம்பாளுடைய ஆக்கியபடி பரமேஸ்வரன் வந்து சாந்த சுரூபமா இருந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறார். அதனால அம்பாளுக்கு வந்து சாந்த நாயகி அப்படிங்கிற ஒரு திருநாமத்தோட இந்த அம்பாள் தபஸ்ல இருக்கிறதாக ஐதீகம். சூரிய பகவானுக்கு சாபம் ஏற்படக்கூடாதுங்கிறதுனால அம்பாளை வந்து சாந்தப்படுத்தி பரமேஸ்வரன் சாந்தமாக இருந்து அப்படி அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பரமேஸ்வருடைய ஒரு ஆக்ஞை. அதனாலதான் அம்பாளை வந்து shethrapuraneswarar அப்படிங்கிற வந்து இந்த மூர்த்தியுடைய திருநாமம். அந்த மூர்த்தியுடைய திருநாமம் பொறுத்தவரை அம்பாளை வந்து தபஸ்ல இருந்து அனுகிரகம் பண்றதாக ஒரு விசேஷமான ஸ்தலம் அது. இந்த shethrapuraneswarar அப்படிங்கிற ஒரு திருநாமத்தோட இங்க அனுகிரகம். ஒரு பக்கம் தெரிந்த முகமாகவும் சாந்த சுரூபமாக இருக்கா, ஒரு பக்கம் கோபமா இருக்கிறார். கோபமா இருக்கும் பொழுது அம்பாளை வந்து சாந்தப்படுத்துறாராம். இப்போ சாந்தப்படுத்தும் பொழுது தான் அம்பாளுக்கு சாந்தநாயகிங்கிற திரும்ப ஒரு முகம் சாந்தமா சுரூபமாக காட்சி கொடுத்த ஒரு ஐதீகம் இந்த க்ஷேத்திரம்.
ஒரு பக்கம் பார்த்தா சிரித்த முகம், கோபமா இருக்கிற முகம்.
சிரித்த முகம், ஒரு பக்கம் கோபமா இருக்கும்.
சரிங்க
ஆமா, கோபமா இருக்கும்போது அம்பாள் சாந்தப்படுத்தும் போது அம்பாள் சாந்தமாயிரா, சிரிச்ச முகமாயிராத அனுகிரக புராண ஐதீகம்.
சரி. ரொம்ப அற்புதம்.
இந்த திருத்தலத்துக்கு மற்றும் ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது. அது என்னதுன்னா, லலிதாம்பிகைக்கு நடக்கிற நெய்க்குல தரிசன உற்சவம். இந்த நெய்க்குல தரிசனத்தை தரிசிக்கிறதுக்கு தான் நாம் இங்கே வந்திருக்கோம். இந்த நெய்க்குல தரிசனம் மாசி மாதத்தில் அஷ்டமி திதியில் நடக்குது. லலிதாம்பிகைக்கு அபிஷேகம் நடந்து பிறகு அலங்காரம், சிறப்பு அலங்காரம் நடைபெற்று அதுக்கப்புறமா நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கலை ஒரு பகுதியாகவும், புளியோதரையை அடுத்த பகுதியாகவும், அப்புறம் தயிர் சாதத்தை படைச்சி அந்த சர்க்கரை பொங்கலில் அதிகமாக நெய்யை ஊற்றி ஒரு குளம் போல பண்ணி அதை தான் நெய் குளம்னு சொல்கிறாங்க. அந்த நெய் குளத்தில் லலிதாம்பிகையுடைய திருமுகம் வந்து ஒரு பிம்பமாக, ஒரு மிரர் இமேஜாக விழும். அந்த நெய் குளத்தில் லலிதாம்பிகையுடைய திருமுகத்தை நாம் தரிசிச்சோம்னா பல துன்பங்கள்ல இருந்து நம்ம விடை பெறலாம். மறுபிறவி இல்லாத வாழ்க்கையும் அமையும். அந்த நெய்க்குல தரிசனத்தை இப்ப நாம
தருவரியாவனும் தரும் தெய்வ வடிவமும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாக இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பரு என்பவர்க்கே.
திருக்கைலாய பரம்பரை வேளாக்குறிச்சி ஆதீனத்தின் 18வது குரு மகா சன்னிதானம் என்னுடைய தந்தையார் திரு ஸ்ரீகவி அவர்களுக்கு மரியாதை செலுத்தி அருளாசி வழங்கினார். அவருடைய பரிபூரண அனுமதியோடு தான் இந்த வீடியோ காட்சிகளை நாம் படம் பிடிச்சோம். ஆதீனத்துக்கு சொந்தமான இந்த திருக்கோயிலை மிக அழகாக நிர்வகித்து வருகிறார். அவருடைய அருளாசியை நாம் பெற்றது இந்த ஜென்மத்தில் கிடைத்த மிகப்பெரிய புண்ணியம்.